ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் உடற்பயிற்சியோடு வாழ வேண்டும். அதிலேயும் கராத்தே பயிற்சியோடு வாழ வேண்டும் என்பது ஒரு சிறப்பான ஒரு அம்சம். ஒரு மன தைரியத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் தொண்ணூறு ஆண்டு காலம் நூறு ஆண்டு காலம் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் கராத்தேயுடைய நிபுணனாக கராத்தே பயிற்சி பெற்றவர்களாக இருந்தால்தான் அது முடியும். அல்லது உடற்பயிற்சியிலே இருக்க வேண்டும். அப்படி உங்கள் உடலையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும், உங்கள் மனதையும் திடமோடு வைத்துக் கொள்ள முடியும். தற்காப்புக்காக இது நிச்சயமாக பயன்படும். குறிப்பாக இதிலே பெண்கள், மகளிர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள்.